Chennai அடையாறுல இருக்கிற கூவம் ஆத்துல தற்கொலை செய்ய போறதா சொல்லி குதித்தவர் ஆற்றுல நீர் இல்லாதனால தப்பிச்சாரு. குடிபோதையில் இருந்த அந்த நபர் தான் சாக போறதா சத்தம் போட்டு சொல்லிட்டு கூவம் ஆத்துல குதிச்சிருக்காரு. கூவத்துல இடுப்பளவு தான் தண்ணீர் இருந்திருக்கு. இதனால மூழ்க முடியாம அந்த நபர் நின்றுட்டு இருந்தாரு. இதை அந்த வழியா போன வாகன ஓட்டிகள் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. தகவல் தெரிஞ்சு சம்பவ இடத்துக்கு வந்த தீயணைப்பு துறையினர் மற்றும் போக்குவரத்து காவல்துறையினர் படகு மூலியமா அந்த நபரை மீட்டாங்க. இந்த சம்பவத்தால அந்த பகுதியில கொஞ்ச நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. குடிபோதையில் இருந்த அந்த நபர் செஞ்ச இந்த செயலை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு உங்க கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.